அஸ்ஸலாமு அலைக்கும். Hello friends, welcome to Samayal Manam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு டேஸ்ட்டில் இட்லி குருமா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நல்லா சுட சுட இட்லி தோசை சப்பாத்தியோடலாம் அந்த குருமா வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா முதல்ல ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் எடுத்திருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சேர்க்க போகிறது பார்த்திங்கன்னா பச்சை மிளகா. நான் 4 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுடைய காரத்துக்கு தகுந்தபடி நீங்கள் கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கோங்க. இப்போ இதிலேயே ஒரு 6லேருந்து 7 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு இஞ்சி சைஸில் இஞ்சி வந்துட்டு நல்லா ரெண்டாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பட்டை சேர்த்துக்கலாம். 2 கிராம்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை முதல்ல நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மையாக திக்காக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். அடுத்து ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. அது நல்லா சூடானதுக்கு அப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அன்னாசி பூ சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இது கூட ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கி வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இது கூட ஒரு தக்காளி நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கி வர அளவுக்கு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்துருந்த தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இது கூட நம்ம மசாலா பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். முதல்ல சேர்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இந்த மிளகாய் தூளில் பார்த்திங்கன்னா காரம் இருக்காது. இந்த குருமாக்கு இது ஒரு நல்ல ஒரு கலர் கொடுக்கும், அதுக்காக சேர்த்துருக்கேன். கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க இந்த அளவுக்கு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த மசாலா பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மசாலா பேஸ்ட் அரைக்கிறப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 4 பச்சை மிளகாய் வந்து சேர்த்து அரைச்சிருக்கோம். கூடவே குழம்பு மிளகாய் தூள் இதில் சேர்த்துருக்கோம். ஸோ அதோட காரமே இந்த குருமாக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் காரம் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்து இந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் இந்த குருமாக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மசாலா அரைச்ச மிக்சி ஜாரை அலசிட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே இன்னொரு கப் அளவுக்கும் தண்ணி சேர்த்துருக்கேன். மொத்தமாக இந்த குருமாக்கு நான் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா குக்கரை மூடிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு விசில் வந்து ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்மளோட ரொம்ப ரொம்ப டேஸ்டியான இட்லி குருமா சூப்பராக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு ரெடியாகி வந்திருக்கு. கடைசியாக கொஞ்சமாக மல்லியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா சுட சுட இட்லி தோசை சப்பாத்தியோடலாம் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இதே அளவுகளோட நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. பாய்.